குறள் 1231. சிறுமை நமக்கொழிய சேற்றென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். குறள் விளக்கம். பிரிவு துன்பத்தை நமக்களித்துவிட்டு நெடுந்தொலைவு சென்று விட்டாரே என்று வருந்திடும் காதலியின் கண்கள் அழகிழந்து போய் மலர்களுக்கு முன்னால் நாணிக் கிடக்கின்றன. குறள் 1232. நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். குறள் விளக்கம். பசலை நிறம் கொண்டு நீர் பொழியும் கண்கள் விரும்பிய காதலர் அன்பு காட்டவில்லை என்பதை சொல்லி காட்டுகின்றன. குறள் 1233. தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். குறள் விளக்கம். தழுவி கிடந்த போது பூரித்திருந்த தோள் இப்போது மெலிந்து காணப்படுவது காதலன் பிரிவை அறிவிப்பதற்காகத்தான் போலும். குறள் 1234. பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோள். குறள் விளக்கம். பருத்திருந்த பருவத் தோள்கள் பழைய எழில் குலைந்து பசும்பொன் வளையல்களும் கழன்று விழுகின்றன காதலனை பிரிந்து வாடுவதன் காரணமாக. குறள் 1235. கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியோடு தொல்கவின் வாடிய தோள். குறள் விளக்கம். வளையல்களும் கழன்று விழ இருந்த அழகையும் இழந்த தோள்கள் என்னை பிரிந்திருக்கும் காதலரின் கொடுமையை ஊருக்கு உரைக்கின்றன. குறள் 1236. தொடியோடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியர் என கூறல் நொந்து. குறள் விளக்கம். என் தோள்கள் மெலிவதையும் வளையல்கள் கழன்று விழுவதையும் காண்போர் என்னுடையவர் இரக்கமற்றவர் என இயம்புவது கேட்டு இதயம் நொந்து போகிறேன். குறள் 1237. பாடுபெருதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடுதொட் பூசல் உரைத்து. குறள் விளக்கம். நெஞ்சே, இரக்கமற்று என்னை பிரிந்திருக்கும் அவருக்கும் வாடி வதங்கும் என் தோள்களின் துன்பத்தை உரைத்து பெருமை அடைய மாட்டாயோ?
குறள் 1238. முயங்கிய கைகளை ஊக்க பசந்தது. பைந்தொடி பேதை நுதல். குறள் விளக்கம். இறுகத் தழுவியிருந்த கைகளை கொஞ்சம் தளர்த்தவே அந்த சிறு இடைவெளியையும் பொறுத்து கொள்ள முடியாமல் காதலியின் நெற்றி பசலை நிறம் கொண்டு விட்டது. குறள் 1239. முயக்கிடை தன்வழி போல பசப்புற்ற பேதை பெருமழை கண். குறள் விளக்கம். இறுகத் தழுவியிருந்த போது இடையே குளிர்ந்த காற்று நுழைந்ததால் அதையே ஒரு பிரிவு என கருதி காதலியின் அகன்று நீண்ட கண்கள் பசலை நிறம் கொண்டன. குறள் 1240. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே. ஒண்ணுதல் செய்தது கண்டு. குறள் விளக்கம். பிரிவு துயரால் பிறைநுதல் பசலை நிறமடைந்ததைக் கண்டு அவளது கண்களின் பசலையும் பெருந்துன்பம் அடைந்துவிட்டது.